மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய பிரச்சனை இப்பொழுது பல்வேறு கட்டங்களை தாண்டி உச்சநீதிமன்றத்தில் அந்த வழக்கு நடந்து வருகிறது. அந்த மக்களை மாஞ்சோலையிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்பதற்கான மிக முக்கியமாக முன்வைக்கப்படக்கூடிய காரணம் அது புலிகள் காப்பகம் என்பதுதான். அந்த கணக்கில் பார்த்தால் தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் புலிகள் காப்பகம் உண்டு. கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை பகுதி ஆனைமலை புலிகள் காப்பகத்துக்குள்ளேயே செயல்படுகிறது. அதே போல நீலகிரி மாவட்டத்தில் குன்னூர், கோத்தகிரி, கூடலூர் பகுதிகளும் புலிகள் காப்பகத்துக்கு உட்பட்டவைகள்தான். அங்கும் பல லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் இருக்கிறார்கள், மக்கள் வாழ்கிறார்கள். இங்கே களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகத்தை பொறுத்த மட்டிலும் வனத்துறை கொடுக்கக்கூடிய புள்ளி விவரங்களும் சமூக ஆர்வலருடைய புள்ளி விவரங்களுக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கிறது. வனத்துறையே இதுவரையிலும் களக்காடு முண்டந்துறை பகுதியில் எத்தனை புலிகள் இருக்கின்றன என்பதை தெளிவுபடுத்தவில்லை. அண்மையில் ஒரு சிலர் தகவல் உரிமை சட்டத்தினுடைய அடிப்படையில் பெறப்பட்ட தகவல்களில் 5 புலிகள் இருப்பதாக சொல்லுகிறார். அதற்கும் முழுமையான எந்த விதமான ஆதாரமும் இல்லை. நான் பல்வேறு விதமான உயர் அதிகாரியிடத்திலே பேசியது, அவரிடத்திலே கேட்டிருந்தபடி ஒரே ஒரு புலி மட்டும்தான் கேரளாவினுடைய மலைப்பகுதிகளிலே இருந்து இந்த களக்காடு முண்டந்துறை பகுதிக்கு வந்து செல்வதாகத்தான் சொல்லுகிறார்களே தவிர, அதை தவிர வேறு ஒரு புலி கூட இங்கேயே இருப்பிடமாக கொண்டு வாழ்வதற்கு உண்டான எந்த விதமான ஆதாரம் இல்லை என்பதுதான் இதுவரையிலும் இருக்கு. இந்த ஒரு சூழலில் நேற்றைய முன்தினம் களக்காடு முண்டந்துறை வனத்துறை இயக்குனர் இளையராஜா அவர்கள் விரைவில் வந்து, அதாவது நாளைய மறுதினம் 24ஆம் தேதி முதல் புலிகளுடைய எண்ணிக்கையை கணக்கெடுப்பு துவங்கும் என்று அறிவித்திருக்கிறார். வனத்துறை அதிகாரிகள் மட்டுமே இந்த புலிகள் உடைய எண்ணிக்கை கணக்கெடுப்பு நடத்தினால் அது உண்மை வெளிவராது என்று சொன்னால் வரக்கூடிய 3ஆம் தேதி, மார்ச் மாதம் 3ஆம் தேதி மீண்டும் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய பிரச்சனை சம்பந்தமாக வழக்கு விசாரணைக்கு வர இருக்கிறது. மிக முக்கியமாக இந்த புலிகளுடைய எண்ணிக்கை தான் அங்கு பிரச்சனையாக இருக்கும். அது புலிகளுடைய புகலிடமாக களக்காடு முண்டந்துறை பகுதி, மாஞ்சோலை பகுதி இருக்கிறதா இல்லையா என்பதுதான் மிக முக்கியமான பிரச்சனையாக இருக்கும். எனவே என்னுடைய வேண்டுகோள், வனத்துறை அதிகாரிகளை மட்டுமே வைத்து புலிகள் கணக்கெடுப்பு நடத்தினால் முழு உண்மை வெளியே வராது. எனவே இந்த கணக்கெடுப்பு நடத்துவதற்கு நடுநிலையாளர்களும் பங்கேற்க வேண்டும். குறிப்பாக இங்கே மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் இருக்கிறது. அந்த பல்கலைக்கழகத்திலிருந்து அந்த என்வாயன்மெண்ட் சுற்றுப்புற சூழல் சம்பந்தமான துறை அதிகாரிகள், பேராசிரியர்கள், அதே போல நடுநிலையாளர்களாக இருக்கக்கூடிய இந்த சமூக ஆர்வலர்கள் உட்பட இது போன்ற ஒரு பரந்துபட்ட குழுவும் சேர்ந்து ஆய்வு செய்தால் மட்டும்தான் இந்த களக்காடு முண்டந்துறையில் புலிகள் இருக்கிறதா இல்லையா என்பதே தெரிய வரும். எனவே அதைத்தான் இன்றைய பத்திரிகையாளர்களிடத்திலே நான் சொல்வதற்காக இதை நான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கிறேன். எனவே 24ஆம் தேதி முதல் நம்முடைய களக்காடு முண்டந்துறை பகுதியில் நடைபெறுவதாக இருக்கக்கூடிய புலிகள் கணக்கெடுப்பை வனத்துறை அதிகாரிகளை மட்டும் வைத்துக் கொண்டு செய்யக்கூடாது. நடுநிலையாளர்களும் அதிலே பங்கேற்க வேண்டும். அப்பொழுதுதான் அது உண்மையான தகவல் வரும். இதுதான் என்னுடைய மிக முக்கியமான வேண்டுகோள்.
ரீசெண்டாக சார் கேரளாவில் வந்து ஒரு ரெண்டு.
மாஞ்சோலை பகுதியிலேயோ களக்காடு முண்டந்துறை பகுதியிலேயோ வாழ்வதற்குண்டான எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. எனவே இது புலிகள் இங்கே வாழவில்லை என்று முடிவாகிவிட்டாலே அங்கே மாஞ்சோலை தொழிலாளர்களை வெளியேற்ற வேண்டிய அவசியமே வராது. எனவே தவறான தகவலுடைய அடிப்படையிலேயே பல்லாயிரக்கணக்கான மக்களை, நூறாண்டு காலத்துக்கு மேலாக வாழ்ந்து கொண்டிருக்கூடிய மக்களை அகற்றுவதற்குண்டான நடவடிக்கையில் தமிழ்நாடு அரசு ஈடுபடக்கூடாது. நான் எத்தனையோ முறை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு வேண்டுகோளாக வைக்கிறேன். ஆனால் அது அவர்களுடைய காதுக்கு எட்டுகிறதா இல்லையா என்பது தெரியவில்லை. எனவே இதை ஒரு முக்கியமான வேண்டுகோளாக வைக்கிறேன். வனத்துறை அதிகாரிகள் இதையாவது ஒரு முறையாக நெஞ்சுக்கு அதாவது மனச்சாட்சியோடு நடந்து கொள்ள வேண்டும். அவர்கள் மட்டும் கணக்கெடுப்பு நடத்தி தவறான புள்ளிவிவரம் கொடுப்பது எந்த விதத்திலும் சரியாக இருக்காது. மேலும் புலி என்பதற்கும் சிறுத்தைகள் என்பதற்கும் நிறைய வேறுபாடுகள் உண்டு. அதாவது புலி என்று சொன்னால் பெங்கால் டைகர், அதுதான் புலி, பாக்கி எதுவும் புலி வகையை சேராது. எனவே இவர்கள் சொல்லக்கூடியது அனைத்துமே சிறுத்தைகள் அந்த பேந்தின் அந்த வகையரா தானே தவிர புலிகள் அல்ல. ஆனா இதை உச்ச நீதிமன்றத்திலேயே தவறான தகவல் கொடுத்து உச்ச நீதிமன்றத்தையே ஏமாத்துகிறார்கள். அதுதான் இப்ப பிரச்சனைங்க. உயர் நீதிமன்றத்தையும் ஏமாத்துனாங்க. சோ இது புலிகள் காப்பவன். அதனால இதுல நேர்மையா நட.